ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பிவிட்டு நடிகர் vijay அரசியலுக்கு வர சொன்னாரா?
நம்ம தவெக தலைவர் vijay அளவுக்கு எந்த ஒரு நடிகரும் நல்லது பண்ணது கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை நான் ஆதாரங்களோட ரெடி பண்றதுக்கு எனக்கே ரெண்டு நாள் டைம் எடுத்திருக்கு. நம்ம Annamalai கேட்டிருந்த மாதிரியே நம்ம tvk தலைவர் vijay அவரோட முப்பது வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத சும்மா ஏனோ தானோன்னு பேசாம ஆதாரத்தோட அந்த வீடியோல பாத்துருவோமா? இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து தளபதி vijay ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் செய்த போது அவரின் வயது முப்பத்தி நான்கு. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொள்வதை கண்டித்து தளபதி vijay நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் வயது முப்பத்தி ஆறு. போராட்டம் மட்டும் தான் பண்ணிருக்காரா, வேற எந்த நல்லதும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணிருக்காரு. அதையும் என்னன்னு பாத்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி ஒன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர்ல உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இருபத்தி நான்கு. மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியாவின் ஐம்பத்தி இரண்டாவது குடியரசு தினம் அன்னைக்கு குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதி உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார். அந்நேரம் அவரோட வயது இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நூறு மூட்டை அரிசியும், தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினஞ்சு லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார். அந்நேரம் அவரோட வயது முப்பது. ரெண்டாயிரத்தி எட்டுல ஓசூர்ல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார். அந்நேரம் அவருடைய வயது முப்பத்தி மூன்று.